ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் தொடர்ந்து உங்களுக்காக நாடாளுமன்றத்திலே வாதாடக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வேட்பாளர் நம்முடைய ஜோதிமணி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக இந்திய நாட்டு உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் பேசி போராடி பலமுறை சஸ்பெண்ட் ஆகி இருக்கக்கூடிய வேட்பாளர் அங்க அப்படிதான் கேள்வி டெல்லியில் இருந்து எடுத்து கேட்டீங்கன்னா நம்ம மாவட்ட செயலாளரை எத்தனை மாதங்களாக உடல்நலை சரியில்லை என்றாலும் சிறையிலே அடைத்து சொல்லுவாங்க எல்லாருக்கும் வெயில் வழங்கப்பட வேண்டும் ஆனால் வெயில் என்னன்னே மாதிரி ஒவ்வொரு முறையும் உடல்நல சரியில்லாத இல்லாத செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வெயில் மறுக்கப்படுகிறது விட்டுருவாங்க

அண்ணாமலை அவர்கள் சொல்லக்கூடிய பொய்யை யாரும் எண்ண முடியாது அதுதான் அவர் படித்த படிப்பு அதுக்கு இதுன்னு தனியா டியூஷன் எடுத்து படிச்சார்க்கு தெரியல எதை கேட்டாலும்

ஐயா ஐநூறு ரூபாய் செல்லாதன்னு பிடிக்கிட்டு போயிட்டாங்க அவ்வளவுதான் அந்த பதினஞ்சு லட்சம் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வரல எந்த வாக்குறுதியாக நிறைவேற்றிருக்காரா இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு சகோதரர்களுக்கும் நிச்சயமா தெரியும் அவர் ஆட்சிக்கு வந்தப்ப கேஸ் சிலிண்டர் விலை என்ன நானூத்தி பத்து ரூபா இப்போ என்ன கேஸ் சிலிண்டர் விலை கேஸ் சிலிண்டர் விலைக்கு மானியம் ஆனா விலை டபுள் எதுவும் வராது அத்தனை குழப்பத்தோடு கொண்டு வந்து சாதாரண வியாபாரம் சின்ன கடை வச்சிருக்கவங்களுக்கு ஜிஎஸ்டி அது சரியா

சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே அடித்தட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களை வருத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி ஆட்சி அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் நடத்த ஆட்சி அதனால அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு பத்து நாளில் பன்னாட்டு விமான நிலையம் உருவாக்கி காட்டி பெரிய சாதனை செஞ்சிருக்கக்கூடிய ஆட்சிதான் மோடியோட ஆட்சி பணக்காரங்களுக்கான ஆட்சி இங்க படிக்கிற பிள்ளைங்க படிச்சுட்டு வேலை இல்லாம கஷ்டப்படுது கல்வி கடனை ரத்து செஞ்சு தாங்கன்னா செய்ய மாட்டேன்ட்டாங்க விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலை கொடுங்கன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க தரல செய்தது போல செய்தித்தார்கள் செய்யறது இல்லை ஆனா கிட்டத்தட்ட இந்த ஆட்சியிலே அறுபத்தி எட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடி கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கு யாருக்கு கார்பரேட் நிறுவனங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாருங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாம அவங்களுக்கு கார்பரேட் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடி நாள் பெண்களுக்கும் சம்பளம் போட்டு நம்முடைய வேட்பாளர் ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வேட்பாளர் விட்டுருவாங்க தேர்தல் வந்தோனா என்ன பயம் இல்லையா அப்படியாது அவர் தமிழ்நாடு முனை அடை பாண்டிச்சேரி உள்ளிட்ட அந்த 40 தொகுதியிலயும் ஒரு இடம் உங்களுக்கு கேட்டாலோ போய் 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 கோயல் பட்டில